மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஸோ நம்ம ஒன்று நினச்சா டீம் ஒன்று நினைப்பாங்க. அதுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிளாக இன்னைக்கு ஃபைவ் ஃபிஃப்டி எய்த் எபிசோட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் கண்டினியூட்டி வரும் because shooting spot அப்டேட்ல கிடைச்சிச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அந்த இடத்துல நம்ம பல்பு தான் வாங்கியிருந்தோம். Because continuity எதுவுமே இல்லை, டேரெக்டாக பொழுது விடிஞ்ச மாதிரி காமிச்சிட்டாங்க. இன்னைக்கு விஜயோட சேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜும்பா கிளாஸ். சைடில் சாரதா அம்மா கோவப்பட்டு வானரம் அப்படின்னு திட்டினதுமே நம்ம பாட்டி வந்து உரிமையாக சொல்கிறேன்னு சொன்னது. அப்புறம் காவேரிக்கு வந்து வானரமா அப்படின்னு கோவம் வந்தது. அதில் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பாட்டி ஆஸ் யூஷுவல் இன்றைக்குமே ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. காவேரி புருஷா அப்படின்னு சொல்லிட்டு குமரா கிட்ட இதெல்லாம் வந்து அம்மா கிட்ட சொல்லிடாத, சொன்னா நான் காலி அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் காட்டினாங்க. கீழே போய் பார்த்தா நம்ம மாமி மாமா ரெண்டு பேரும் ஊருக்கு முன்னாடி வந்து அங்கே கிளாஸ்ல கலந்துக்கிட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து விஜய் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அதெல்லாம் வந்து அன்எக்ஸ்பெக்டட் ஒன் தான். சாரதா அம்மா இதெல்லாம் பார்த்துட்டு இன்னும் செம்ம காண்டாயிட்டாங்க. நம்ம மாமா வந்து பாட்டியை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு விஜய் வந்து பாட்டி இல்லை பியூட்டிஸ் இருந்தா கூட கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுமே சாரதா அம்மா இன்னும் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்பயும் நீங்க கம் கம்ப்ளைண்ட் பண்ணதான் வந்தீங்களோ அப்படின்ற மாதிரி நம்ம ஹவுஸ் ஓனருமே கேட்டு அவங்க வந்து வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. பட் காவேரிக்கு வந்து ஒரே ஒரு கவலை தான், அவங்களுடைய புருஷன் வந்து இந்த மாதிரி மேலும் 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 ஏதாவது ஒன்று பண்ணி அவங்க அம்மாவோடைய கோவத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காரே அப்படின்ற ஒரு குட்டி கவலையில தான் அடுத்த ப்ரோமோ கண்டென்ட் வரும் போல. ஸோ அது வந்து இன்னைக்கு வெளிப்படையாக தெரிய வந்துருச்சு. அண்ட் இன்னொரு பல்ப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளா விஜய் ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கூலில் கொடுப்பாருன்னா ரொம்ப இமேஜின் பண்ணிட்டோம். நானுமே அப்படிதான் எதிர்பார்த்தேன். பட் அது வந்து இன்னைக்கே நம்ம நர்மதா பாப்பாவை பார்த்து வேக்யூம் கிளீனரை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கொடுத்துட்டாங்க. யாருக்குமே தெரியாமல் கொடுத்துட்டாங்க. ஈவன் இந்த விஷயம் தான் காவேரி கூட தெரிய வரும்னு பார்த்தோம். பட் அன்எக்ஸ்பெக்டட்லி அதுவுமே தெரிய வரல. இன்னொரு சைட் இதுக்குள்ள தெரிய வராது அப்படின்னு நினைச்ச ஒரு விஷயம் இந்த அப்பளம் மேட்ரு. Because Vijay போயிட்டு அந்த எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டார் இல்லையா, நானே வாங்கிக்கிறேன் இனிமே அப்படின்னு சொல்லி அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல அதை எடுத்துட்டு போய் மாமி கிட்ட கொடுத்து மாமி வந்து ஃப்ரீயா அங்க இருக்க ஸ்ட்ரீட்ல இருக்க எல்லாருக்கும் கொடுக்க அதை கங்காவுமே பாத்துடுறாங்க. ஸோ பார்த்துட்டு காவேரி கிட்ட சீக்ரெட்டா வந்து கேட்கறாங்க. ஈவன் காவேரிக்குமே அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. பட் இதெல்லாம் சாரதா அம்மா நல்லாவே வந்து கேட்டுட்டாங்க. அப்பயும் வந்து எப்படி சொல்றது, காவேரி மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாம ஒன்ஸ் அகைன் காவேரி தான் சந்தேகப்பட்டு இப்பயே அந்த கடைக்கு போலான்ற மாதிரி ரொம்ப டென்ஷன் படுத்திட்டாங்க. எனிவேஸ் காவேரிக்கு வந்து கோவம் வந்து எதிர்த்து பேசினாங்க, இப்பயே நம்ம போயிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ விஜய் பண்ண வந்த நல்ல விஷயம் அவங்களுக்கு சூன் புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எபிசோட்ல நமக்கு தெரிய வந்திருக்கு. புரிய வருதோ இல்லையோ அந்த விஷயத்தை பத்தி சீக்கிரமா டீம் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க ஃபேமிலிக்கு தெரியற மாதிரி. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. நேற்று எடிட்டர் கொடுத்த அந்த பியூட்டிஃபுல்லான அப்டேட் நிறைய பேர் கரெக்டாகவே கெஸ் பண்ணியிருந்தீங்க. இங்க இருந்து சார் வந்து ஹார்ட் இன் சிம்பிள், அதாவது ஹார்ட் எடுத்து அப்படியே காவேரிக்கு ஃப்ளை பண்ணி விடுறாரு. அதை நம்ம காவேரி அழகா பிடிச்சி அப்படியே போட்டு தள்ளிட்டாங்க. அந்த சீன் வந்து செம்ம கியூட்டா இருந்துச்சு. அண்ட் நான் அங்கங்க வந்து நிறைய குட்டி குட்டி அந்த சீன்ஸு, குட்டி குட்டி டைலாக்ஸ் எல்லாம் அழகாக இருந்துச்சு. நர்மதா பாப்பா கிட்ட நானும் அக்காவும் வேற வேற இல்லை அப்படின்ற மாதிரி, நான் அக்கா கொடுத்தா வாங்கி பண்ணல, அந்த மாதிரி வாங்கிக்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னது. கூடிய சீக்கிரமே நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலியாக பழைய மாதிரி இருக்க தான் போகிறோம், அம்மா கோவப்படுறதை நினச்சி கன்ஃபியூஸ் பண்ணிக்காத அப்படின்னு நமக்குமே வந்து ஆறுதல் சொன்ன மாதிரி தான் விஜயோடைய டைலாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட் தரோலி என்ஜாயபிள் எபிசோடாக தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ நாளைக்கு விஜயோடைய இந்த ஜும்பா கிளாஸ் சேட்டை, அப்புறம் இந்த அப்பளம் விஷயம் தெரிஞ்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுதான் காவேரி செம்ம கோவமாக விஜய் கிட்ட போவாங்க போல. அங்கே நடக்கிற சம்பவமே வேறையா இருக்க போகுது. ஸோ எனிவேஸ் நானுமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.